அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சில நாட்களாக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தொடர்ச்சியாக நடைபெறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக எந்த ஒரு யுத்தமாக போராக இருந்தாலும் நவீன காலகட்டங்களிலே அந்த போரில் அதிகமாக பாதிக்கப்படுவது அப்பாவி மக்களாகத்தான் இருக்கிறார்கள். குழந்தைகளும் பெண்களும் வயோதிகர்களும் யுத்தத்திற்கு சம்பந்தம் இல்லாத பொதுமக்களும் தான். எந்த நாடு எந்த இரு நாடுகள் யுத்தத்தில் ஈடுபட்டாலும் முடிவு விளைவு இதுவாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த விளைவை கவனத்தில் கொண்டு இன்றைய காலகட்டங்களில் யுத்தம் என்பதே தவிர்க்கப்பட வேண்டியது. யாருமே போரின் நெறிமுறைகளை கவனத்தில் கொள்வதே கிடையாது. போருக்கென்று சீரிய ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பது இல்லை. ஆகவே யுத்தம் என்பதை பொதுவில் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதிலும் குறிப்பா இந்த யுத்தம் என்று வரும்பொழுது இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த யுத்தத்தை பொறுத்தவரை இதற்கு அடிப்படையான காரணம் இஸ்ரேலினுடைய எல்லை மீறிய செயல்தான். இது உலக நாடுகள் அனைவருமே இந்த செயலை ஒப்புக்கொள்கிறார்கள். அவங்க என்ன காரணத்தை சொல்லி இந்த யுத்தத்தை தொடுக்கிறார்கள்? ஈரான் ஈரான் அணு ஆயுத அவற்றை தயாரிக்கிறது, அதற்கென்று ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஒப்பந்தத்திற்கு உண்டான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுதே அமெரிக்காவோடு ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பது தொடர்பான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் நிலுவையில் இருக்கின்ற பொழுதே, அதற்குரிய பேச்சுவார்த்தை சென்று கொண்டிருக்கும் பொழுதே எல்லை மீறி இஸ்ரேல் ஈரானின் பகுதிகளில் தாக்குதலை தொடுக்கிறது. அப்ப தாக்குதல் தொடுக்கும் பொழுது அதற்கு பதிலடியாக நீங்க எங்கள் மீது எல்லை மீறி தாக்குதலை தொடுக்கிறீர்கள், எங்க நாடு விஷயத்தில் நீங்கள் தலையிடுகிறீர்கள், எங்கள் மக்களை நீங்கள் தாக்குகிறீர்கள், அதற்கு பதிலடியாக உங்கள் மீது நாங்கள் தாக்குதலை தொடுக்கிறோம் அப்படின்னு தான் பதிலடி கொடுப்பதற்கு ஈரான் இஸ்ரேலின் மீது தாக்குதலை தொடுக்கிறது. இது நாம் கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு பகுதியாக இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தின் போது பல நபர்களும், குறிப்பா முஸ்லிம் அல்லாத பல மக்கள், ஈரான் வந்து மருத்துவமனையின் மீது தாக்குதலை தொடுக்கிறது, அப்பாவி மக்களின் மீது தாக்குதலை தொடுக்கிறது என்றெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த நேரத்துல நாம என்ன கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது என்றால், யார் அப்பாவி மக்களை யுத்தம் என்கிற பேரில் அல்லது வேறு காரணங்களை சொல்லி கொன்றாலும் அது கண்டிக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய செயல் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதே இஸ்ரேல் பலஸ்தீன்ல காசாவுல எவ்வளவு குழந்தைகளை கொன்று கொண்டிருந்தார்கள், கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த யுத்தத்தை பற்றி அதிகமான மக்கள் தட்டி கேட்டார்களா? அவை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்களா? இதே இஸ்ரேல் காசாவுல உள்ள ஷிஃபா என்கிற மருத்துவமனையின் மீது தாக்குதலை தொடுத்தார்கள். அங்க தொண்ணூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆக்சிஜன் இல்லாம கருவிகள் பொருத்தப்பட்ட நிலையில சுவாசித்துக் கொண்டிருந்த நிலையில் அந்த மருத்துவமனை மீது தாக்குதல் தொடுத்து அத்தனை குழந்தைகளும் பலியானார்கள்.
கடந்த சில வாரங்கள் வரையிலையும் காசாவின் மீது தாக்குதல், அங்கிருந்து வெளியேறாத மக்களின் மீது தாக்குதல் தொடுத்து அவர்களை கொன்று குவிக்கிற ஒரு கொலைகார செயல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பெருநாளை கொண்டாடுகிறார்கள், கட்டிட இடிபாடுகளுக்கு மத்தியில் தான் அவர்கள் தொழுதார்கள், பிண குவியல்களுக்கு மத்தியில் தான் பெருநாளை கழித்தார்கள். புத்தம் புதிய ஆடைகள் இல்லை அவர்களுக்கு. உண்பதற்கு பெருநாள் அன்றைக்கு உண்பதற்கு கூட சரியான உணவுகள் இல்லை. உணவுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலை. உணவு கொடுப்பதற்கு அனைவரும் தயாராக இருக்கிறார்கள், இறைச்சிகளை அங்கே ஏற்றுமதி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அதனை தடுக்கிறது. கொடுக்க உள்ளே நாங்கள் விடமாட்டோம் என்று தடுத்தார்கள். இந்த கொடூரமான மனிதநேயத்திற்கு எதிரான செயல்களை பற்றியெல்லாம் பேசுவதற்கு நாதி இல்லை, அதை கண்டிப்பதற்கு ஆள் இல்லை. ஆனால் இப்போது இஸ்ரான் ஈரல் என்று யுத்தம் வருகின்ற பொழுது மருத்துவமனையின் மீது தாக்குதலை தொடுக்கலாமா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் ஈரான் அதற்கும் பதிலளித்திருக்கிறது, நாங்கள் எந்த மருத்துவமனையின் மீதும் தாக்குதலை தொடுக்கவில்லை, மருத்துவமனை எங்கள் இலக்கல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு பல நபர்கள் சமூக வலைத்தளங்கள்ல கருத்து போடுறாங்க, எப்படி இந்த இஸ்ரேல் தானே பலஸ்தீன்ல காசாவுல தாக்குதலை தொடுத்தார்கள், அந்த வகையில ஈரான் எவ்வளவு அடித்தாலும் தகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. எந்த யுத்தமா இருந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. யுத்தத்திற்கு சம்பந்தம் இல்லாத குழந்தைகள் அவங்கதான் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. இதே ஈரானும் கடந்த காலங்களில் எல்லை மீறி பல்வேறு தாக்குதல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வரலாறு அதைத்தான் சொல்லித் தருகிறது. ஆகவே யுத்தம் என்று வரும் பொழுது அதிகமான மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதுதான் உலக வரலாறு என்பதை கவனத்தில் கொண்டு இந்த யுத்தம் இது ஒரு அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முஸ்லிம்களின் பார்வையா இருக்கணும். குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்கா அவர்களின் ஏகாதிபத்திய காட்டுமிராண்டித்தனமான செயல், எந்த நாட்டின் பிரச்சனைகளையும் தலையிடக்கூடிய அந்த நாட்டாமை செய்யக்கூடிய அந்த குணத்திற்கு சர்வதேச நாடுகள் தலையிட்டு தக்க தீர்வை வழங்கினால் மட்டும்தான் உலகம் அமைதி பார்வையை நோக்கி செல்லும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஏகாதிபத்திய செயல்பாடுகளை, காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடுகளை, ஏனைய நாடுகளில் தலையிடக்கூடிய செயல்பாடுகளை தொடர்வார்களேயானால் உலகம் சுடுகாடாக மாறுவதற்குரிய அபாயம் இருக்கிறது. இதனை சர்வதேச நாடுகள் கண்டறிந்து இந்த பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வை. இதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுருதாவான் அல்ஹம்துலில்லாஹ்.